சார் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது உண்மைதான். நான் நாங்களாம் தமிழ் பொண்ணுங்க, நான் அப்படி பண்ண அவசியம் கிடையாது. ஆனா எப்படிப்பட்ட பருப்பு வந்தாலும் எங்கிட்ட அப்படியே மாறாது. அது மாதிரி கம்பெனி கேட்டாலும் நாங்க போக மாட்டோம். நீங்க என்ன சார் இப்படி எல்லாம் கேள்வி கேட்கறீங்க?
தயங்காம சொல்லுங்க.
சார் கேரளால இருந்து வருவாங்க, துபாயில இருந்து வருவாங்க, எந்த இடத்துல வேணாலும் வராங்க. தமிழ் பொண்ணுங்க அப்படி வராங்களா? அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, பண்ணியிருக்கேன். அவங்க என் கையில கிடைச்சாங்கன்னு வச்சுக்கேன், அவங்களுக்கு இருக்கிறத கட் பண்ணி விட்டுருவேன். பக்கத்துல நெருக்கமா பழகியிருக்கேன், பேசியிருக்கேன். ஸ்பாட்ல சில டைம்ல வந்து பக்கத்துல கிஸ் பண்ற மாதிரி கூட நான் தெரியாம போயிட்டேம்மா, இதுக்கப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே மாட்டேம்மா, நான் பேசக்கூட மாட்டேம்மா, நான் பண்ண தப்புமா, என்னை மன்னிச்சிடுமா, நான் காலில் உள்ள கேட்கறமா, என்னை மன்னிச்சிடு, இதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், மன்னிச்சிடுமா. வந்து நிறைய விஷயத்துல வந்து யாராச்சும் லவ் பண்ணிருக்கலாம், மேரேஜ் பண்ணிருக்கலாம், நிறைய விஷயத்துல பொண்ணு விஷயம் ரொம்ப ஏமாந்துருக்கலாம். அதனால அந்த ஒரு வலி, அந்த கஷ்டத்தால வந்து ஏதோ ஒரு மைண்ட் செட்ல அவங்க அப்படி வந்துடுறாங்க. நடிப்போம், அதுல நயன்தாராவே நடிச்சிருக்காங்க. அந்த ரோல் நம்மளுக்கு கொடுத்தா அதை நான் வெளுத்து வாங்குவேன். எனக்கடா ஆட்கள் போறீங்க, நயன்தாரா இருந்தா திரிஷாடா. ஹாய், THIRAIKOOTHU சேனலுக்கு வணக்கம். நான் உங்களுடைய நிஷா பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னைக்கு வந்து ஒரு மூணு படம் பண்ணியிருக்கேன், இன்னும் பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி நிறைய நடிக்கணும்னு ரொம்ப ஆசை இருக்குது, நடிச்சிட்டு இருக்கேன். என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நடிப்பேன்.
மேடம், நீங்கள் சினி ஃபீல்டுக்கு வந்து எத்தனை வருஷமாக இருக்கும்?
நான் இப்போ ரெண்டு வருஷமா நடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கேன், கேப் வரவில்லை.
என்னென்ன படத்தில் நடிச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா?
ம் ம் திட்டுக்கொல்லில் பண்ணியிருக்கேன்.
சொல்ல முடியுமா?
அதில் வந்து ஹீரோ வந்து சும்மா ஒரு சீன்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் இவளோடு விளையாடல பண்ணியிருக்கேன், ஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு படம் வந்து கைபேசி ஏதோ ஒரு படம், அந்த படம் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து பழைய வண்ணாரப்பேட்டை, அதிலே ஒரு சீன். அது மாதிரி எதுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன். இது பண்ணுவேன் அப்படின்லாம் இல்லை எனக்கு.
இப்போ சினி ஃபீல்டில் வந்து செக்ஸாக நடிக்க சொன்னால் ஓரளவுக்கு அங்கங்கள் தெரிய ஓரளவுக்கு நடிப்பீங்களா?
ஓகே சார், நடிக்கணும்னு வந்தாச்சு, என்ன எது கொடுத்தாலும் நடிச்சு தானே ஆகணும். அப்புறம் எதுக்கு இந்த ஃபீல்டில் உள்ள வரணும்?
அதாவது சினிமா படத்தில் தமிழ் சினிமாவில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுதாங்க, அது உண்மையா பொய்யா? அது எப்படி உங்கள்கிட்ட?
அது இருக்கு. பட் வந்து அதுக்கு வந்து யாருமே யாரும் கம்பல் பண்ணல. அவங்க அவங்களுடைய விருப்பம், அவங்க விருப்பப்பட்டா அது வந்து இருக்காங்க, விருப்பம் இல்லைன்னா இல்லை. எல்லாருமே இது பண்ணாதான் உனக்கு கேரக்டர் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இதுல இல்லவே இல்லை.
இல்லை உங்கள்கிட்ட இது வரைக்கும் அதை எதுவும் கேட்டிருக்காங்களா?
இல்லை கேட்டிருக்காங்க, பட் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னா ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
இருக்கு.
அது மற்றபடி நம்மளோட விருப்பம் தான் எதுவாக இருந்தாலும். அவங்க யாருமே எதுவுமே கம்பல் பண்றதில்ல.
கம்பல் பண்ண.
எதுவுமே நம்மளோட நம்மள நம்ம எது சம்மதிக்காம அவங்க எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஓகேனா பண்ணு, இல்லை வேண்டாம்னா பொண்ணுன்னு சொல்றாங்க.
சரி, நீங்கள் என்ன வேஷத்தில் நடிக்க அது ரொம்ப உங்களுக்குன்னு ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது என்ன கேரக்டரில் கொடுத்தா நீங்கள் நடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
ஹீரோனிக்கு தங்கச்சி கேரக்டர், அது மாதிரி ஹீரோனிக்கு தங் அப்படி அப்படி தான் நடிக்கணும்னு எனக்கு ஆசை. ஃப்ரெண்டு இப்படிலாம்.
மேடம், நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய அழகு ரகசியத்தை பற்றி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் இப்படி அழகாகவும் உங்கள் கூந்தல் கருமையாகவும் இருக்க காரணம் என்ன?
என்னோட ஹேர் வந்து நான் ரொம்ப மெயின்டைன் பண்ணுவேன்.
ஓகே.
ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட மாட்டேன். அதுக்கு என்ன பண்ணணுமோ, என்ன ஹேர் ஸ்பா இது எல்லாமே பண்ணுவேன். அது மாதிரி வாக்கிங் இது மாதிரி நிறைய இது வச்சு நான் மெயின்டைன் பண்ணுவேன். அதனால தான் நான் அப்படி இருக்கேன்.
சரி, நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம்னு ஆசைப்படுறேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய உடை ட்ரெஸ் எப்படி இருக்கும்?
டிஷர்ட்டு நைட்டி அப்படி தான் போடுவேன். எப்பவுமே அப்படி தான் போடுவேன் வீட்டில் இருக்கும்போது.
சரி, காலைல எத்தனை மணிக்கு நீங்கள் எந்திரிப்பீங்க? எத்தனை மணிக்கு நைட் தூங்குவீங்க?
சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிப்பேன். எந்திரிச்சு வாக்கிங் போவேன் எல்லாமே.
ஆ, ஒரு முக்கியமான கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலாம்னு ஆசைப்படுறேன். தமிழ் சினிமாவில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு பேசுகிறாங்க, இது உண்மைதானா பொய் தானா? இது உங்களுக்கு நடந்திருக்கா?
சார், அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது உண்மைதான். நானும் நாங்களாம் தமிழ் பொண்ணுங்க, நான் அப்படி பண்ண அவசியம் கிடையாது. ஆனா எப்படிப்பட்ட பருப்பு வந்தாலும் எங்கிட்ட அப்படியே மாறாகாது. அது மாதிரி கம்பெனி கேட்டாலும் நாங்க போக மாட்டோம். நீங்க என்ன சார் இப்படி எல்லாம் கேள்வி கேட்கறீங்க?
இப்போ கேரளாவில இருந்தும் பம்பாயில இருந்தும் நடிகை நடிகர்லாம் வராங்க. அந்த நடிகைகளுக்குலாம் அப்படி நடந்திருக்கா அட்ஜஸ்ட்மெண்ட்டு? அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் விரிவாக சொல்லலாம், தயங்காமல் சொல்லுங்கள்.
சார், கேரளால இருந்து வருவாங்க, துபாயில இருந்து வருவாங்க, எந்த இடத்துல வேணாலும் வரலாம். தமிழ் பொண்ணுங்க அப்படி வராங்களா? நாங்களாம் அப்படி வரமாட்டோம்.
இலக்கியா தெரியுங்களா உங்களுக்கு? இலக்கியா ரெண்டு உப்புமா கம்பெனிக்கெல்லாம் போய் ஏமாந்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அது உண்மையா எப்படி?
ஆ தெரியும், இருக்கும்.
இந்த இயக்குநர்லாம் ஏன் அப்படி வெறி பிடிச்சாங்க? உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
அவங்க வந்து நிறைய விஷயத்துல வந்து யாராச்சும் லவ் பண்ணியிருக்கலாம், மேரேஜ் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயத்துல பொண்ணு விஷயம் ரொம்ப ஏமாந்துருக்கலாம். அதனால அந்த ஒரு வலி, அந்த கஷ்டத்தால வந்து ஏதோ ஒரு மைண்ட் செட்ல அவங்க அப்படி வந்துடுறாங்க, அப்படி கேட்டுடுறாங்க.
இப்போ ஆடிஷன் உங்களை கூப்பிடுறாங்க. ஆடிஷன் போகும்போது உங்களை ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க சொல்லுவாங்க. நீங்கள் நடிக்கும் போது அந்த இதை எப்படி நடிப்பீங்க? அதை வந்து எங்களுக்கு நடித்து காட்ட முடியுமா? நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம், அதை எப்படியாவது எங்களுக்கு நடித்து காமிங்க.
ம் சரி அம்மா, நான் தெரியாம போயிட்டம்மா. இதுக்கப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே மாட்டேம்மா, நான் பேசக்கூட மாட்டேம்மா. நான் பண்ண தப்புமா, என்னை மன்னிச்சிடுமா. நான் காலில் உள்ள கேட்கறம்மா, என்னை மன்னிச்சிடு. இதுக்கப்புறம் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், மன்னிச்சிடுமா. எனக்கு யாருமே வேணாமா, இந்த உலகத்துல நீங்க மட்டும் எனக்கு போதும்.
இப்போ நயன்தாரா குஷ்பு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் நடிக்க பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா எந்த நடிகையை நீங்கள் ரொம்ப விரும்புறீங்க? அதை சொல்லலாம்.
எனக்கு ஆர்ஆர் மூவி ரொம்ப பிடிச்சிருக்குது.
அப்போ ஆர்ஆர் மூவி பிடிச்சிருந்ததுன்னா அதில் வந்து ஆண்ட்ரியா வந்து நிர்வாணமாக நடிச்சிருப்பா.
ஓகே.
அந்த நிர்வாணமாக நடித்தா உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைச்சா நீங்கள் நடிப்பீங்களா?
இல்லை, அது மாதிரி நடிக்க மாட்டேன். எனக்கு பட் அந்த மூவி பிடிக்கும், அதனால சொன்னேன்.
இல்லை சம்பளம் வந்து ஒரு கோடிக்கு பதில் மூணு கோடி தராங்க, அதுக்கு அப்புறம் சம்மதிப்பீங்களா?
இல்லை, அது மாதிரி பண்ண மாட்டேன், நடிக்க மாட்டேன்.
எவ்வளோ காசு கொடுத்தாலும் நடிக்க மாட்டீங்களா?
அது மாதிரி நிர்வாணமாக நடிக்க மாட்டேன்.
உண்மையாக தானா?
உண்மை இதுதான், நடிக்க மாட்டேன்.
அப்போ காசுக்கு ஆசைப்படுறதே கிடையாது நீங்கள்.
கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம் அது மாதிரி.
ஆ, பேய் படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? என்ன நிஜத்தில் நீங்கள் பேயை பார்த்துருக்கீங்களா?
ம் பார்த்துருக்கேனே. எங்கள் அம்மா கூட வந்து நான் செகண்ட் ஷோ வந்து படத்துக்கு ஃபேமிலியோட போவேன். அப்போ வந்து என் என் கூட பின்னாடி யாரோ வர மாதிரியே தெரியும். நான் திரும்பி பார்ப்பேன். அப்போ நான் அம்மா என் அம்மா கிட்ட சொல்லுவேன், அம்மா இங்கே பாருங்கம்மா யாரோ வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, வாடி போகலாம், எல்லாம் இவ்வளோ பேர் இருக்கும் போது உனக்கு என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன பேய்க்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் எங்கள் அம்மா திட்டுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் கூட சரி, படுத்தாலும் தூங்கினாலும் எந்திரிச்சாலும் அது மாதிரி பாத்ரூம் போனால் ஏதோ கொலு சவுண்டு கேட்குது அப்படிலாம் நான் அம்மா கிட்ட சொல்லுவேன். ஆனால் அம்மா நம்ப மாட்டாங்க. நான் பேய்கிட்ட பேசியிருக்கேம்மா, இது மாதிரி என்கிட்ட வந்து கூப்பிடுதுமா, பேசியிருக்கேன், பழகி அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் என் அம்மா சுத்தமாக அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி தூங்க வைப்பாங்க.
இப்போ வந்து நீங்கள் புதுமுக கதாநாயகர், புதுமுக நடிகையாக உங்களை வந்து அறிமுகமாயிருக்கிறீங்க. நீங்கள் எப்படி சினி ஃபீல்டுக்கு வந்தீங்க? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? அதுவும் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
நான் வந்து சென்னைக்கு வரும்போது வந்து நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் வந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு இடத்துல எனக்கு தங்க கூட இடம் இல்லாமல் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆண்டி வீட்டில் தான் வந்து இது மாதிரி வந்து வேலை செய்யணும், வீட்டு வேலை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்து வேலை பார்த்துருந்தேன். அப்போ வந்து அவங்க ஷூட்டிங்லாம் போவாங்க, அவங்க பொண்ணு எல்லாமே போவாங்க, என்னை நல்லா பார்த்துக்குவாங்க வீட்டில். பட் அவங்க போகும்போது வரும்போதெல்லாம் எங்கேயாச்சும் வெளியில போனால் என்னை படத்துக்கு எல்லா இடத்துக்குமே என்னை கூப்பிட்டு போவாங்க. அப்போ வந்து எனக்கு அவங்க சினிமா, அப்போ அவங்க ட்ரெஸ்ஸிங்லாம் வீட்டில இருந்து பண்ணிட்டு போவாங்க, ஷூட்டிங்லாம் சில டைம்ல வீட்டில் நடக்கும் அவங்க வீட்டில். அதை பார்க்க பார்க்க வந்து எனக்கு அந்த ஆசை வந்துச்சு, சரி நம்ம எப்படியாச்சும் நம்ம சினிமாக்குள்ள போகணும், நம்ம இது மாதிரி நடிக்கணும், இது மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
இன்னொரு முக்கியமான கேள்வி, இளம் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த காட்சியில் நடித்தீங்கன்னா சிம்புவோட ரசிகரும் உங்க அவங்களையும் ரசிப்பாங்க, உங்களையும் ரசிப்பாங்க. அந்த கேள்வியை தான் உங்கள்கிட்ட நான் கேட்க போகிறேன். சிம்புவோட நடிக்கும்போது முத்த காட்சியில் நடிப்பீங்களா, நடிக்க மாட்டீங்களா?
ம் நடிப்போம். அதில் நயன்தாராவே நடிச்சிருக்காங்க. அந்த ரோல் நம்மளுக்கு கொடுத்தா அதை நான் வெளுத்து வாங்குவேன்.
இப்போ நீங்கள் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெண்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பாதிக்கிறாங்க. பெண்கள் வந்து தெய்வமா வந்தீங்க. ஏன்னா உங்க வீட்டுல உங்க அம்மா உங்க அம்மா எப்படி அது மாதிரி தான் எல்லா பெண்களுமே. அதுல கொஞ்சம் ஒரு இது வந்து இப்ப பெண்கள் வந்து குழந்தைங்களேருந்து எல்லாருமே வந்து தப்பான இடத்துல கெடுக்கிறாங்க, இது பண்றாங்கன்னா அதுக்கு வந்து நீங்க வந்து அப்படி மதிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். பெண்களை வந்து எப்பவுமே தெய்வமா பார்க்கணும்.
நீங்கள் சென்னைக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. சென்னைக்கு வந்து உங்களை அறிமுகப்படுத்தின ஆள் யார்? உங்களுக்கு குருவாக மதிக்கக்கூடியது யார்? அதை நீங்கள் விரிவாக சொல்ல முடியுமா?
நான் அப்போ வந்து அவங்க வீட்டில் வந்து வீட்டு வேலை பார்த்துருக்கும் போது வந்து மகான ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா இப்போ உயிரோடு இல்லை, இறந்துட்டாங்க. பட் எனக்கு அவங்க தான் வந்து இது மாதிரி ஆசை இருக்குதுன்னு அவங்க கிட்ட நான் சொன்னதுக்கப்புறம் சரி வாடி உனக்கு சினிமாவில் நடிக்க ஆசையா நான் கூப்பிட்டு போகணும்னு அவங்க வீட்டில இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு சினிமாக்குள்ளே விட்டது அவங்க தான். அப்புறம் இப்போ பெருமாள் சார் எல்லாருமே எனக்கு வந்து ஷூட்டிங் சொல்லுவாங்க, போயிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நன்றி.
அதாவது மேடம், இப்போ ஒரு முக்கியமான கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். அதாவது சின்ன வயசுல இப்போ எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் பாலியல் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாலியல் தொந்தரவு பண்ணவங்கள கையில் கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அவங்க என் கையில் கிடைச்சாங்கன்னு வச்சுக்கேன், அவங்களுக்கு இருக்கிறத கட் பண்ணி விட்டுருவேன்.
கள்ளக்காதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபேமிலியாக இருக்கிறவங்க குடும்பத்தில் வந்து அவங்க வந்து அடுத்த குடும்பத்தில் நுழைஞ்சு இது மாதிரி வந்து பேசுறது பழகுறது இது எல்லாமே தப்பு தான். அது மாதிரி ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருக்கும் போது ஒருத்தவங்களோட லைஃப் வந்து எப்பவுமே கெடுக்கவே கூடாது. நான் அது மாதிரி இல்லை.
உங்களுக்கு சினிமாவில் காமெடி யாருடைய காமெடி பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கடா ஆட்கள் போறீங்க, நயன்தாரா இருந்தா த்ரிஷாடா.
நீங்கள் ஒரு முக்கியமான கதாநாயகன்ட்ட யார்கிட்ட நடிச்சிருப்பீங்க, அந்த கேள்விக்கு உண்டான பதிலே இன்னும் சொல்லவே இல்லை. சொல்ல முடியுமா கொஞ்சம்?
காதலெல்லாம் கைபேசிட்டு அது வந்து ஹீரோனிக்கு ஈக்குவலாக நான் நடிச்சிருக்கேன். பவர் ஸ்டார் கூட கீப்பாக பண்ணியிருக்கேன். அவர் கூட நடிச்சிருக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் வந்து எல்லாருக்கிட்டையுமே ஜாலியாக பேசுவார், நல்ல டைப்பு.
அதில் அந்த அதாவது அந்த காட்சி நடிக்கும் போது பவர் ஸ்டார் உங்களை எவ்வளோ நெருக்கமாக நடிச்சிருப்பாருன்னு சொல்ல முடியுமா? அதாவது அந்த காட்சியில் நடக்காதது உங்களுக்கு இப்போ ரூமில் பேசிகிட்டு இருப்பீங்க, அப்படி பேசிகிட்டு இருப்பீங்க, ஏதாவது அப்படிப்பட்ட காட்சி எதுவும் இருக்குமா?
ஆ ரூமில் அவர் கூட உட்காந்து சாப்பிட்ருக்கேன், பக்கத்தில் நெருக்கமாக பழகியிருக்கேன், பேசியிருக்கேன். ஸ்பாட்டில் சில டைமில் வந்து பக்கத்தில் கிஸ் பண்ணுற மாதிரி கூட சீன் வந்திருக்குது. அது வந்து பட் வந்து என்ன போட்டிருக்காங்களா என்னன்றது தெரியல. அது மாதிரி நிறைய அவர் கூட நான் பண்ணியிருக்கேன். அவர் கூட ஒர்க் பண்ணுறது வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி, பண்ணியிருக்கேன்.
கிஸ்னா.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்து THIRAIKOOTHU சேனலுக்கு ரசிகர்களுக்கு நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நிஷா.